அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நம்மளோட இன்னைக்கு டாபிக் கிராட்டிடியூட், நன்றி உணர்வு. நன்றி உணர்வுங்கிறது ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான டூல். நம்மளோட எனர்ஜியை வந்து அண்ட் மைண்ட் செட்டை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக நம்ம கிட்ட இல்லாத விஷயங்கள்ல இருந்து நம்ம கிட்ட எது நிறைய இருக்கோ அதை ஃபோக்கஸ் பண்றதுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். கிராட்டிடியூட் நம்ம எவ்ரிடே ப்ராக்டிஸ் பண்றது மூலமா நமக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் கிடைக்கும், என்னென்ன நல்லதெல்லாம் நடக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம், நம்ம வந்து பாசிட்டிவான விஷயங்களை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஈவன் அந்த டே ஃபுல்லாகவே ரொம்ப சேலஞ்சிங்காக டஃப்பாக இருந்தால் கூட. செகண்ட் திங், இது வந்து நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியில வந்து ரொம்ப பாசிட்டிவாக ஒரு ஹாப்பியாக இருக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். 3, ரொம்ப மைண்ட்ஃபுல்லாக இருப்போம். நம்ம வந்து பாசிட்டிவாக ரொம்ப பியூட்டிஃபுல்லான திங்ஸ் நம்ம லைஃப்ல நடந்தது, நம்ம கிட்ட ஆல்ரெடி என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் வச்சு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். இப்போ வந்து ஒரு ஷார்ட் கைடட் மெடிடேஷன் பண்ண போகிறோம். இது வந்து இந்த கிராட்டிடியூட் ஃபீலை வந்து ரொம்ப டீப்பாக ஃபீல் பண்ணுறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும். கண்களை மூடிக்கோங்க. ஸ்லோவாக take a deep breath in, slowly exhale. உங்கள் மனசில் பாருங்க, எந்த விஷயம் உங்களுக்கு லைஃப்ல நடந்தது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, இல்லை எந்த நபர் வந்து உங்களுக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, எந்த பர்சன், எந்த மொமெண்ட் வந்து உங்களை ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக, ஜாலியாக, கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ண வச்சதுங்கிற நினச்சி பாருங்க. அந்த மொமெண்ட் அப்படியே இப்போ நடந்தால் எப்படி இருக்கும் அது மாதிரி விஷுவலைஸ் பண்ணுங்க. கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க. இப்போ உங்ககிட்ட நீங்களே சொல்லுங்க, I am grateful for this blessing in my life. I am grateful for this person in my life. I am grateful for this moment in my life. Take a deep breath in. Exhale slowly. Open your eyes. இப்போ நம்ம மனசளவில் வந்து கிராட்டிடியூடை வந்து ரொம்ப டீப்பாக ஃபீல் பண்ணி நம்ம பண்ணியிருக்கோம். இது வந்து இந்த த்ரூ அவுட் the டே நம்ம ரொம்ப கிராட்டிடியூடாக ஃபீல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் வாங்க, இன்னைக்கு டேவோட நம்மள இன்டென்ஷன் செட் பண்ணிக்கலாம். இன்னைக்கு டே வந்து ஃபுல்லாக நான் பாசிட்டிவான விஷயங்களை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன். நெகட்டிவான விஷயங்கள் எதையும் ஃபோக்கஸ் பண்ண மாட்டேன். ஒவ்வொரு சின்ன சின்ன ஹெல்ப்புக்கும், ஒவ்வொரு குட்டி குட்டி விஷயங்களுக்கும் நான் வந்து காடுக்கும் அந்த ஹெல்ப் பண்ணவங்களுக்கும் நான் thank பண்ண போகிறேன். இல்லைன்னா இன்னைக்கு வந்து நான் கிராட்டிடியூட் வந்து இன்னைக்கு 3 திங்ஸ் என்னோட லைஃப்ல என்னென்னலாம் நடந்தோ அதுக்கெல்லாம் நான் வந்து என்னோட கிராட்டிடியூட் நோட்டில் வந்து நான் எழுத போகிறேன் அப்படி சொல்லி என்ன விஷயம் உங்களுக்கு தோணுதோ அதை வந்து இன்டென்ஷனாக இன்னைக்கு டேவை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்த விஷயம் குரூப் இன்ட்ராக்ஷன். நான் வந்து ஒரு 3 கொஷின்ஸ் அவங்ககிட்ட கேட்க போகிறேன். ஸோ அது வந்து நம்மளோட குரூப்ல நீங்க இன்ட்ராக்ட் பண்ணி நீங்க வந்து என்கரேஜ் பண்ணலாம் மற்ற எல்லாரையுமே. இது வந்து நம்ம சேர்ந்து க்ரோ ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இன்னைக்கு எந்த விஷயத்துக்காக நீங்க ரொம்ப கிரேட்ஃபுல்லா ஃபீல் பண்றீங்க? மேபி மார்னிங் எந்திரிச்ச உடனே உங்களோட அம்மா கிட்ட இருந்து, உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட இருந்து ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு cup of coffee or tea உங்களுக்கு கிடைச்சிருக்கலாம், நல்லா ஹாட்டா சூடா. இல்லைன்னா ஒரு சப்போர்ட் வந்து உங்க ஃபேமிலியில இருந்தோ இல்லை உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்தோ கிடைச்சிருக்கலாம். அது மாதிரி எந்த விஷயத்துக்கு நீங்க கிரேட்ஃபுல்லா ஃபீல் பண்றீங்கிறத ஷேர் பண்ணுங்க. கொஸ்டின் நம்பர் 2, எந்த விஷயம் உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவா ஒரு பெரிய இம்பாக்டா கொடுத்தது? மேபி உங்களோட ஃப்ரெண்டு கிட்ட இருந்து டீ ரொம்ப என்கரேஜிங்கா வந்து உங்களை மோட்டிவேட் பண்ணியிருந்திருக்கலாம். அவங்க வந்து உங்களுக்கு கால் பண்ணி பேசியிருக்கலாம், உங்களை நேரா வந்து மீட் பண்ணியிருக்கலாம். அது மாதிரி எந்த ரீசெண்டான ஒரு விஷயம் உங்களோட மைண்ட் செட்டை பாசிட்டிவா இம்பேக்ட் பண்ணுச்சு? மூணாவது விஷயம், இன்னைக்கு நீங்க எப்படி கிராட்டிடியூட் காமிக்க போறீங்க? யாருக்கெல்லாம் காமிக்க போறீங்க? யாருக்கெல்லாம் thank பண்ண போறீங்க? எந்தெந்த விஷயத்துக்காகலாம் நீங்க thank பண்ண போறீங்க? ஓகே, நம்மளோட குரூப்ல இன்ட்ராக்ட் பண்ணுங்க, இன்டென்ஷன் செட் பண்ணுங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்மளோட அந்த ப்ராஸ்பரிட்டிக்கான பாத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம்.